உனக்கு எங்கள் ஓட்டெல்லாம் உனக்கு போட்டிருக்கோம். அதுவும் ஓட்டு போட்டு ஃபோட்டோ எடுத்து இப்படி இந்த மாதிரி விரலை காட்டி எனது ஓட்டு தனித்து நிற்க தைரியமுள்ள வீரனுக்கு என்று சொல்லி ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டேன். இப்போ தான் தெரியுது, ஒரு முட்டா பயலுக்கு ஒரு லூசு பயலுக்கு ஓட்டு போட்டோமேங்கிறது எனக்கு மனம் வருத்தமாக இருக்குது. முக்குலத்தோரை இவ்வளோ இழிவாக பேசுதியே, நீ சோறை திங்கியா இல்லை பீய திங்கியா? உனக்கு இருந்த ஒரு மரியாதையை நீயே கெடுத்துக்கிட்ட. இனத்தை பற்றி இன உணர்வை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஒருத்தனுக்கு பிறந்தவனுக்கு தான் இன உணர்வை பற்றி தெரியுமே தவிர வாரவன் போகிறவனுக்கெல்லாம் பிறந்தானா எப்படா உனக்கு இன இன உணர்வு தெரியும் உனக்கு? இன இனன்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? கொ கொத்தனார் வேலையை கூப்பிட்டு நீ அங்கே போ, நீ இந்த வேலைக்கு போ, இந்த வேலைக்கு போன்னு சொன்ன மாதிரி நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசுகிற. ஆ, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து முக்குலத்தோர் யார் என்ன ஏதுன்னு எது எங்களுக்கு தெரியாதா? நீ சொல்லி தான் நாங்கள் புரிஞ்சுக்கிடணுமா? எவ்வளோ அசால்ட்டாக சொல்லுத? சோத்தை திங்கியா இல்லாட்டி பீய திங்கியா?